அம்மா தாயே நல்லா இருக்கணும் அம்மா.
வாங்கி கால்ல வை, கால்ல வை, கால்ல வை.
குடு குடு. அம்மா என் வீடு சாயிலான்னு உன் சாவியதா? ஓ உன் சாவியதான்னா வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுக்கிறான். அவளை பார்த்தா எப்படி சுத்திக்கிறாங்க, என்ன பார்த்தா எப்படி சுத்திக்கிறாங்க? நான் தானே மஞ்சள் தண்ணி சுத்திக்கிறேன்.
என்ன வேண்டாம்
ஏன் கட்டு கொடுத்தோம் நாங்க கொடுத்தோம் நாங்க சொல்றேன்.
வியாபாரத்துக்கு
ஏமா வாங்க, நானும் பேசிக்கிற மாட்டேன் நிலவு வைக்கிறதுக்கு. முனிமா வாயா, நாட்டாம்கார் பொண்டாட்டியா ஏந்து வா. அம்மா இப்போ இளவரசி அம்மா பேசிக்கிட்டு வந்துட்டாங்கோ, நெலுங்கு வச்சுட்டாங்கோ. நாய் மாமா மாலை போன ஏது வாங்க.
ஏய் தாய் மாமாடி மூஞ்ச பத்தியா மூஞ்ச பக்கத்துல மட்டும் அக்கறையா பேசு.
தாய் மாமா தாய் மாமா தாய் மாமா யார் வா, ஏது வா ஏது வா. வர பேண்ட் போட்டு வாங்க வாங்க அத்தான்.
யாருக்கு தாய் மாமா வாங்க. தாய் மாமா
ஆ வாங்க அத்தான்.
யாருமா வாங்கம்மா.
அதாம்மா ஆ மாந்திரமா? ஐயோ யாருக்கிட்ட கடை வாங்கி யாரோ?
ஏய், இங்காண்டி அதெல்லாம்
மாமா வாங்க, இப்பதான் வரீங்களா?
சொல்றியே.
மாமா இப்பதான் வரீங்களா? பம்ப்ஸுக்கிட்ட காய் எங்க விட்டுருக்கீங்க மாமா? மாமா வாங்க, குவாட்டர் வாங்கி வச்சுக்கிறேன் வாங்க. மாமா பராணி சோறு பராணி சோறு.
ஏ ஹரி,
என்ன குமார் மாமா யாரு?
அரிணி அரி அரிணி
ஏன் நீ அக்கா வீட்டுக்காரன் வந்து மாலை போட்டா என்ன? நீ நீ தான்
ஏய் அம்மா பத்தி அம்மா தாய் மாமன் தான்டா.
சீக்கிரம் கூப்பிட்டு வாடி.
வாங்க.
கை விடு.
எப்பா ராஜா நல்லா நல்லா புளி மூஞ்சி மாதிரி இருக்கிற.
ஏய் வேற ஒண்ணு சொல்லாத.
நீயா தாய் நீயா தாய் மாமா? சரி சரி
தாய் மாமனு வேற மூஞ்சி இருப்படா. ஏடா தாய் மாமன் ஒண்ணு இருக்குமாண்டா?
அபி அபி மாலை போடு மாலை போடு.
மானூட்டி எல்லையில மான்குட்டி பச்சமடி.
கொட்டக்குள்ள தாய் மாமா வாராண்டி.
போய் காலைல போய் காலைல போய் கால் போய் போடா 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 போடா. அப்படியே வா, அப்படியே போ. இதுக்கப்புறம் தான் வெயிட்டிங். வா, போட கொடுத்துட்டியா? ஒரு சோறு மாத்திரம் போடு. ஏதா வாய் தர தூக்கி ஏதா அங்க எங்க வச்சுக்கிற? செவ்வாழையா? சரி மாமா, நானும் வயசுக்கு வந்து என்னையும் வாங்கிக்க மாமா.
இது போட்டுவானா?
நான் காசு கொடு, நல்லா இருப்பாரு. அங்காளம்மா தாயே மாரியா தப்பா. இரு, எங்க அவசர பாரு, எங்க ஓடுற? ஊர் சாமி இருக்குது பாய்க்கிட்டியா? ஐயோ எப்பா, என் ராஜாவை வீட்டு சாவி எடுத்துட்டு வெளியே வெளியே எடுத்துட்டு வந்துக்கிறாங்க பழுத்து. ஐயோ என்ன வீட்டு பாட்டு தண்ணி இருந்தா என்ன பண்ண போறேன்? போ, என்ன சீக்கு போறேன்? ஏதா ஏதாடி ஏதாடி, சீக்கிரம் வாடியே, இரு வர எவ்வளோ கூட வாடியே.
என்ன தீப்பு டைம் அம்மா என்ன எந்த பாட்டு
வீட்டு சாவி ஏதா ஏதா எது காட்டியா? அம்மா ஜமீன் காடு காடு. அம்மா இது வீட்டு சாமி, ஊ சாமி ஏதா? ஓ ஊ சாமி ஏதான்னா வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுக்கிறான். அம்மா இப்படி வா. அங்காளம்மா தாயே கூத்தானுரு எப்பா, இது புள்ள நல்லபடியா வேலை மேல போற இடத்துல நல்லபடியா இருக்கணும், நல்லபடியா நோய் நொடி இல்லாம நல்லா சீர சிறப்புமா இருக்கணும். அங்காளம்மா புண்ணியத்துல அம்மா தாயே நல்லா இருக்கணும் அம்மா.
வாங்கி காலைல வை, காலைல வை.
குடு குடு. எப்பா என் வீடு சாயிலாம் மாமா ஒரு வழியில போற மாதிரி குடு, ஒரு வழியில ஒரு வழியில போற மாதிரி கூடா. ஐயோ ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு எங்க போறாங்க வழியில?
ஏய் பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கி வாங்கிக்கோ.
நல்லா குடு மாமா, என்ன உனக்கு? அப்புறம் அடிக்கு அடிக்கு மாலினூர், அடிக்கு அடிக்கு மாலினூர் வருவேன்.
அப்புறம் பின்னால
இப்ப ஏன் வரது இல்ல? நான் தானே உனக்கு பாய் கொடுத்து போடுவேன். ஆ இப்பெல்லாம் ஏன் வரது இல்லை மாலினூருக்கு? ஓ அங்க சுத்துறதுக்கு ஆளுக்குதான்.
உள்ள மதமா டேய்,
பூவா?
மஞ்சா தண்ணி போடு, மஞ்சா தண்ணி போடு.
அதுக்கு சுத்தி விடு, சுத்தி விடுப்பா. பரவாயில்ல போடலாம்.
ஐயோ, என்ன பார்த்தா மஞ்சா தண்ணி சுத்துற மாதிரி தெரியலையா? அவளை பார்த்தா எப்படி சுத்திக்கிறாங்க, என்ன பார்த்தா எப்படி சுத்திக்கிறாங்க? நான் தானே மஞ்சா தண்ணி சுத்திக்கிறேன்.
மூணு ஆள் தான் கொடுக்க சொன்ன மஞ்சா தண்ணி.
என்ன
ஐயோ ஏன் குடு சொன்ன அங்க குடு சொன்ன அவங்க சொல்றேன்.
பாம்பத்து குரு.
பாபத்து குரு என்ன உனக்கு?
ஐயோ,
உங்க ஏன் தெரியுமா வரல?
ஏன் வரல?
இந்த நலுங்கு வைக்க நலுங்கு வைக்கிற இடத்துல ஒரு டப்பா கொடுக்க மாட்டாங்க.
நலங்கு ஏன் வரல?
எம்மா ஜல்லி மேல உக்காந்துக்கிற பாரு முடியுமா? ஐயோ ஐயோ, அந்த தலைவர் அந்த நாட்டாமக்கார விட்டு போனாட்டி கண்ணாடி போட்டுக்கிறாள் அந்த சக்காத்திய.
ஏன்னா நீ அழகா நின்றுக்கிற மாலை போடுற மாதிரி
அவன் பேசுற குடுக்கல பேச இப்படி காட்டுற கைய பேசுங்க.
ஏண்டா?
இந்த டப்பா ஒரு பத்து ரூபாப்பா பேசி சொல்ல டப்பா பத்து ரூபா.
ஆ,
அந்த டப்பா கொடுக்கலன்னு சண்டை போடுறாளுங்க சக்காத்திங்க.
கொடுத்துருங்க.
சரி
சரிடா, வாய் இது வரைக்கும் வச்சுக்கிற ஒரு வெத்தலை வாங்கி கொடுத்தியா?
என்ன வெட்டில வாங்கி குட்டியா? ஐயோ வாயான்னு கேட்டாத.
ஏண்டா, ஏமா அவன் நாட்டங்க முன்னாடி போய் சக்கால் கேட்கறதுக்கு எந்த விதத்துல சக்கால் அவங்க?
அவங்க வீட்டுக்கார நான் தான் வச்சுங்கிறேன். என்ன நான் வச்சிருந்ததுக்கு மீத்தா என் சக்காத்தி வச்சுக்கிறாவோ.
அப்படியா? சரி சரி.
இந்த பத்து ரூபாய் தம்பா அந்த டப்பா. இந்த டப்பா கொடுக்கலன்னு ஒரு ஊர்ல சண்டையாகி போச்சு தெரியுமா?
ஆமா,
அந்த டப்பா பத்து ரூபாய் டப்பாக்காக.
பூ கீழே விழுந்து பாரு பாப்பா.
அவளை பார்த்தா எப்படி இருக்குதோ தெரியல. அவளுக்கு நாலு டப்பா கொடுக்குறான், எனக்குன்னு ஒரே டப்பா கொடுக்குறான்னு ஒரு ஊர்ல சண்டை ஆகி போச்சு.
என் வீட்டு தார் பக்கம் இருக்கும்.
இந்த டப்பா எடுத்து என்ன தெரியுமா பண்றாங்க?
என்ன பண்றாங்க?
இறவாரத்துல கோலமா கொட்டி வைக்கிறாங்க.
ஆமா,
ஆஹ் இதான் நடக்குது அவங்க வீட்டுக்கெல்லாம்.
சரி சரி.
பூ கீழே விழுந்து பாரு.
ஐயோ பூக்கே போய் பாரு. இந்தா இதான் பூ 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 இந்தா என் மாதிரி மையம். ஐயோ என் பூ இன்னும் பார்த்ததே இல்லையா?
அவங்க வந்து போய் வாங்கி அந்த கூட வச்சுன்னு இருக்கலாம்.
என் பூ மேல தான் உங்களுக்கு எல்லாருக்கும் கண்ணு சக்காத்திய. ஐயோ பட்டை பாரு பட்டை. ஐயோ அவா எங்க உக்காந்து இந்த மணி நேரம்? நீ என்னம்மா வீடு ஏத்துங்கிற? ஐயோ சில்க அடி ஓடு பண்ணி சக்காத்தியா. உட்காரு போ, உட்காரு போ.
ஏய் ஏடி, ஏய், இங்கதான் நின்னுந்த, இங்க என்ன இவ்வளவு ஈரமா இருக்குது?
ஆமா இது மூத்திரமா வேர்வேன்னு தெரியல. ஆ மோந்து பாரு.
வந்து பாரா என்னன்னு.
நேத்ரா சரி போய் வா. என்ன என்ன முடிக்கிறீங்க? நீங்க வேலைக்கு வச்சிட்டீங்களா? எல்லாம் நீ வச்சியா?
இங்க பாருடி, நான் நிலங்களா வச்சுட்டேன்.
நீ வை, நீ வை.
இளவரசி அம்மாவை நான் வாழ்த்தணும்னு ஆசைப்படுறேன்டி.
ஓ வாய்த்து போறியா?
ஆமா, எப்படி தெரியுமா? இளவரசி அம்மா பூவும் பொட்டுமா, காஞ்சிபுரம் பட்டுமா, கோடை எடுத்துக்கோ, வளர்ந்து எடுத்துக்கோ, நல்ல பெருமையோட பெருமை தெரியும்.